ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், SSK கிச்சனில் இன்றைக்கி பருப்பு உருண்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி சுவையான பருப்பு உருண்டை குழம்பு செய்யலான்ட்டு இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக சூப்பராக பக்குவமாக காட்டியிருப்பேன். ஸோ எல்லோரும் இதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 150 கடலப்பருப்பை எடுத்து ஊற வச்ச கடலப்பருப்பை எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு 4 பட்டை வத்தை, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் சீரகம், ஒரு 4-5 வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மிக்சி ஜாரில் வந்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அடித்து வச்சுக்கோங்க. அந்த அடித்து வச்ச பேஸ்ட்டை வந்துட்டு கொஞ்சம் அப்படியே உருண்டை உருண்டையாக பிடிச்சி நம்ம இட்லி வேக வைப்போம்ல, இட்லி சட்டி, அதில் வந்து வச்சு அதை நல்லா வேக வைங்க. இது பருப்பு உருண்டை ரெடி ஆயிரும். ஸோ நல்லா வெந்ததுக்கப்புறம் இதுக்கு வந்து ஒரு முக்கியமான மசாலா அரைக்க போகிறேன், அதை நல்லா பார்த்துக்கோங்க. இப்போது மிக்சி ஜாரில் வந்துட்டு கொஞ்சம் தேங்காய் சில்லு, கொஞ்சம் சோம்பு, மஞ்சத்தூள் போட்டு வந்து நல்லா பேஸ்டாக்கி அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சிக்கோங்க மையா. அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு நிறைய சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் தக்காளி, கொஞ்சம் வெள்ளைப்பூடு, கருகப்பில்லை, புளித்தண்ணி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பருப்பு வேக வச்சதையும் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், உருண்டை. ஸோ இதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி இந்த குழம்ப நம்ம வந்து கூட்டி வைக்க போகிறோம். வாங்க கடாயில் வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க, கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு நம்ம வெள்ளைப்பூடு எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த வெள்ளைப்பூடியும் போட்டு வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் அந்த சின்ன வெங்காயம், நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம் போட்டுருங்க. சின்ன வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ குழம்புல சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ நல்ல வெங்காயத்தை வதங்க விடுங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து அந்த சின்ன வெங்காயத்தோட ஃப்ளேவர் வந்து அந்த குழம்புல இறங்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நான் காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணணும். நான் 4 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தக்காளியை வந்து நறுக்கி போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விடுங்க. அது வதங்குறது கொஞ்சம் லேட்டானாலும் கொஞ்சம் நமக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் கம்மியாக அது வதங்கக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் உப்பை போட்டு நம்ம நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதக்கி நல்லா கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் மசாலா வச்சுருக்கேன், என்னென்னு பாருங்கள். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் வச்சுருக்கேன். 2 டீஸ்பூன் மல்லித்தூள் வச்சுருக்கேன். நான் வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாய்த்தூள், புளிக்குழம்புக்கு போடுற குழம்பு மிளகாய்த்தூள் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதோட ரெசிபி உங்களுக்கு வேணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் செஞ்சு காட்டுறேன். ஸோ இப்போ பாருங்கள், இந்த மசாலாவெல்லாம் வந்துட்டு இந்த நம்ம வதக்கி வச்சுருக்கிற விஷயத்தில் போட்டோம். அதுக்கப்புறம் நம்ம பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் விழுதையும் இதில் போட்டு நல்லா கலக்கி விடுவோம். அதுக்கப்புறம் ஜாரையும் கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி கழுவி அதில் ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கலக்கி விடுங்க. அதுக்கப்புறம் வேறு எதுவும் சேர்க்க வேணாம். இப்போது இதற்கு தேவையான ஒரு மூடி இருக்குல்ல, அதை போட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்சம் எண்ணெய் திரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த புளி தண்ணியை இதில் ஆட் பண்ணிவிட்டு அதே அளவுக்கு பச்சை தண்ணியும் ஆட் பண்ணி நல்லா குழம்ப கிளறி விடுங்க. பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போது நல்லா கொதிக்க விடுங்க. பேன் மூடி போட்டு இங்கே பாருங்கள், எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பருப்பு உருண்டையை உள்ளே போட்டுடலாம். இப்போ நல்லா போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் அந்த புளிப்பு காரம்லாம் அந்த பருப்பு உருண்டையில் போகும். ஸோ இந்த மாதிரி நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு தாளிப்பு ரெடி பண்ண போகிறேன். அதையும் கவனமாக பாருங்கள். இந்த தாளிப்பு போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் ஊற்றி அதில் பெருங்காயமும் போடணும். சோம்பு, கடுளுந்தம்பருப்பு, கருகப்பில்லை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு நம்ம அப்படியே எடுத்து அதில் போட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப சுவையான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் இந்த பருப்பு உருண்டை குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இன்னொரு வீடியோவில் கண்டிப்பான முறையில் இன்னொரு குழம்போட உங்களோட சந்திக்கிறேன். நன்றி.